சமூக நீதி அரசியல பேசுற திமுக பொதுக்குழுல கூட உணவுல கூட ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோட நடந்துக்கிறாங்க.
என்ன செஞ்சாங்க?
ஏன் ஏன் மட்டன் பிரியாணியோட நிறுத்திட்டாங்க?
மட்டன் பிரியாணி போட்டாங்க, சிக்கன் போட்டாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனை? இதெல்லாம் சாத்வீக உணவுகளா? இதெல்லாம் வந்து சிவன் கோயிலில் படைக்கப்படுகின்ற உணவு உணவுகளா? விஷ்ணு கோவிலில் படைக்கப்ப நாராயணன் கோயிலில் படைக்கப்படுகின்ற உணவுகளா? இல்ல இல்ல, எல்லாரும் சாப்பிடுற உணவு தானே. இல்ல கோழி வந்து தீண்டத்தகாத உணவா? இல்ல எல்லோரும் தீண்டுகின்ற உணவா?
இல்ல, உணவு திருவிழாலேயே ஒரு பீஃப் பிரியாணி கடை போடுறதுக்கு பிரச்சனை வந்துச்சு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த கடையை போடப்பட்டது. சுக்கு கேட்டாங்க, சுக்குபாய் கடை போட்டாரு.
போட் கேட்டதுக்கு அப்புறம் தான். ஆமா,
இப்ப அதுல என்ன, சுக்குபாய் கடை போட்டார்ல, போட்டதுக்கு அப்புறம் இப்ப இது என்னன்னா, நாம உணவு அரசியல் என்பதுல வந்து பாஜக ஒரு உணவு அரசியலை செய்கிறது. என்ன செய்கிறது? அவன் வந்து ஒரு சாத்வீகம்ன்ற பேர்ல தொடர்ந்து சமூக வலைதளத்துல பிரச்சாரம் பண்றது, சைவ உணவை வந்து ஊக்குவிப்பது. சைவ உணவை வள்ளலார் சொல்றதுக்கான காரணம் வேற, இவங்க சொல்றதுக்கான காரணம் வேற. வள்ளலார் எந்த காலத்திலையும் மாடு அடிச்சு தின்னவர் கிடையாது. ஆனா இங்க புராணங்கள்ல மாடு அடிக்கப்பட்டிருக்கிறது, குதிரை அடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு நான் சொல்லல, அவளுடைய ஆஸ்தான பிரச்சாரகா துஷ்யந்த் ஸ்ரீதர் சொல்லிட்டே தான் இருக்கிறான், தினமும் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த பை அந்த புள்ளையாண்டான், அந்த புள்ளையாண்டான போய் கேளுங்கோ, ஏன்டா புள்ளையாண்டா அப்படி பண்றேன்னு.
ஏன்னா அவரு அவரு சத்திரியர்னு சொல்றாங்கல்ல ராமர், அவர் சாப்பிடலாம்.
இப்போ ராமர் மட்டும் இல்ல, அதற்கு முன்பு வேத காலத்துல வந்து பிராமணர்களே சாப்பிட்டாங்கன்னு துஷ்யந்த் ஸ்ரீதர் தான் சொல்றாரு.
ஆஹ் அதுவும் சொல்றாரு. ம்.
அப்ப அதுக்கு என்ன பதில்? அப்போ இங்க வந்து உணவு என்பது இப்ப சிக்கன் மட்டன் அப்படின்றது எல்லோரும் சாப்பிடுகின்ற உணர்வு. தலித்துகள் சாப்பிடாத உணவா அது? இல்ல தலித்துகள் சிக்கன் மட்டனே சாப்பிடலன்னு சொல்றாங்களா? எனக்கு புரியலையே.
இல்ல, இன்னைக்கு பீஃப் தலித்துகள்ன்றத தாண்டி எல்லாரும் சாப்பிடுறாங்க.
இல்ல தலித் பீஃபும் எல்லாரும் சாப்பிடுறாங்களே.
நீங்க ஏன் அதுக்குள்ள அடக்குறீங்க?
ஓபிசிக்கள்ல பீஃப் சாப்பிடுற ஓபிசி இருக்கிறாரு, பீஃப் சாப்பிடாத ஓபிசி இருக்கிறாரு. தலித்துலையும் பீஃப் சாப்பிடுற தலித் இருக்கிறாங்க, பீஃப் சாப்பிடாத தலித்தும் இருக்கிறாங்க. அப்ப அந்த பீஃப் சாப்பிடாத தலித்து என்ன புத்தி கொண்டவர்? பன்னிக்கறி சாப்பிடாத தலித் என்ன புத்தி கொண்டவர்? பன்னிக்கறி சாப்பிடாத ஓபிசி என்ன புத்தி கொண்டவர்? இப்ப இது அசைவத்துக்குள்ளே ஒரு தரம் பிரித்து ஓபிசி வெர்சஸ் தலித்ன்ற ஒரு வெட்ஜை பிஜேபி கிரியேட் பண்ண நினைக்கிறதுக்கு வலு சேர்ப்பதாகத்தான் மாறுகிறதே தவிர ஒரு முற்போக்கான அரசியலுக்கு எந்த விதமான ஆரோக்கியமான போக்கையும் சேர்ப்பதாக இல்லை. இப்போ மாட்டுக்கறியை எடுத்துக்கிறது அல்லது பன்னிக்கறி எடுத்துக்கிறது, இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறாங்க. சரி, இவ்வளவு பேசுறாங்களே, சென்னையில இருந்து இவ்வளவு பேசுறாங்களே, ஊர் பக்கம் போய் முதல்ல கடைகளை போடுங்க. மாட்டுக்கறி சாப்பிட்றது மத எனக்கு எங்க ஊருக்கு போனா மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு சுக்கா சாப்பிட்றதுக்கு எனக்கு கடை கிடையாது. ஊருக்கே ஒரு கடை தான் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஊர்லயும் இதை சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, சாப்பிடாதவங்களும் இருக்காங்க.